வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது தடம் நியூஸின் காலை நேர செய்திகளுடன். விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன் முதலில் தலைப்புச் செய்திகள்.
பாடசாலைகளில் நிலவும் அதிபர் வெற்றிடங்கள், பிரதமர் எடுத்துள்ள நடவடிக்கை. ஏற்பட்டுள்ள சிக்கல், ஓய்வூதியதாரர்களுக்கு வெளியான அறிவிப்பு. அர்ச்சுனா எம்பி விடுத்துள்ள பகிரங்க எச்சரிக்கை. போலீஸ் காவலில் உயிரிழந்த இளைஞன், நீதிமன்றம் பிறப்பித்துள்ள உத்தரவு. கிளிநொச்சியில் லஞ்ச ஊழல் ஆணைக்குழு அலுவலகம் திறந்து வைப்பு. மின்சாரம் தாக்கியதில் குடும்பஸ்தர் உயிரிழப்பு.
தொடர்பான விரிவான செய்திகள்.
வவுனியா ஓமந்தை பன்றிக்கைதகுளம் பகுதியில் மின்சாரம் தாக்கியதில் குடும்பஸ்தர் ஒருவர் பரிதாபமாக உயிரிழந்துள்ளார். இச்சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருவதாவது, குறித்த குடும்பஸ்தர் நேற்றைய தினம் காலை தனது வீட்டில் உள்ள காற்று அழுத்தும் இயந்திரம் மூலமாக முச்சக்கர வண்டியை சுத்திகரிப்பு செய்து கொண்டிருந்த போது தவறுதலாக மின்சாரம் தாக்கிய நிலையில் அவர் பரிதாபமாக உயிரிழந்தார். இச்சம்பவத்தில் பன்றிக்கைதகுளம் பகுதியைச் சேர்ந்த ஐம்பது வயதான குடும்பஸ்தரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். இச்சம்பவம் தொடர்பாக ஓமந்தை போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா தன் மீது பழி போடும் வகையிலான காணொளிகள் மற்றும் அறிக்கைகளை நீக்குவதற்கும் கால அவகாசம் வழங்கியுள்ளதாக தெரிவித்துள்ளார். அத்துடன் தன்னை பாதிக்கும் வகையில் செய்த தவறுகளுக்காக பகிரங்க வெளியில் மன்னிப்பு கேட்பதற்கு ஒரு நாள் அவகாசம் தருவதாகவும் அவர் மேலும் சுட்டிக்காட்டியுள்ளார். நாடாளுமன்ற உறுப்பினர் நேற்று தனது உத்தியோகபூர்வ முகநூல் பக்கத்தில் வெளியிட்ட பதிவிலேயே இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். அந்த பதிவில், என் மீது பழி போடுவதற்காக சமூக ஊடகங்களில் பரப்பப்படும் உங்கள் வீடியோக்கள், ஸ்டேட்மெண்ட்களை அளிப்பதற்கும் தனிப்பட்ட ரீதியில் ஒரு நாடாளுமன்ற உறுப்பினராக எனது நாடாளுமன்றத்தில் உள்ளே நடக்கும் சம்பவங்களை பகிர்ந்து மான நஷ்டம் ஏற்படுத்தும் வகையில் தெரிந்தோ தெரியாமலோ நீங்கள் செய்த இந்த தவறுகளை நான் மன்னிப்பதற்கும் உங்களை சட்ட ரீதியான கேள்விக்கு உட்படுத்தாமல் இருப்பதற்காகவும் பகிரங்க வெளியில் மன்னிப்பு கேட்பதற்கும் ஒரு நாள் அவகாசம் தருகிறேன். இன்றைய தினம் காலை ஒன்பது மணியிலிருந்து சட்ட ரீதியான நடவடிக்கைகள் சகலருக்கும் எடுக்கப்படும். என்னை மன்னித்துக் கொள்ளுங்கள். அதன் பிறகு எடுக்கப்படும் எந்த ஒரு சமாதான நடவடிக்கைகளுக்கும் என்னால் மன்னிப்பு வழங்க முடியாது என குறிப்பிட்டுள்ளார். வெலிக்கடை போலீஸ் காவலில் இருந்தபோது உயிரிழந்த இளைஞனின் உடலை தோண்டி எடுத்து மூன்று சிறப்பு மருத்துவர்கள் கொண்ட மருத்துவ குழுவால் முழுமையான பிரேத பரிசோதனை நடத்தி அறிக்கை சமர்ப்பிக்குமாறு கொழும்பு தலைமை நீதித்துறை மருத்துவ அதிகாரிக்கு கொழும்பு நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. பாதிக்கப்பட்ட தரப்பினரின் கோரிக்கையை பரிசீலித்த பின்னர் கொழும்பு கூடுதல் நீதவான் கெமிந்த பெரேரா இந்த உத்தரவை பிறப்பித்தார். வெலிக்கடை போலீஸ் காவலில் இருந்த குறித்த இளைஞன் கடந்த இரண்டாம் திகதி அதிகாலை மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் உயிரிழந்தமை குறிப்பிடத்தக்கது.
கிளிநொச்சியில் லஞ்ச ஊழல் ஆணைக்குழு அலுவலகம் நேற்றைய தினம் திறந்து வைக்கப்பட்டது. லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவால் அங்கீகரிக்கப்பட்ட அடுத்த ஐந்தாண்டுக்கான இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து தொடக்கம் இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்பது தேசிய ஊழல் எதிர்ப்பு செயற்றிட்டம் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் பண்டாரநாயக்க சர்வதேச மாநாட்டு மண்டபத்தில் நடைபெறுகின்ற தேசிய நிகழ்ச்சி திட்டத்திற்கு அமைய மாவட்ட செயலகங்களில் உள்விவகார பிரிவுகளை ஆரம்பித்தல் தேசிய நிகழ்ச்சி திட்டத்திற்கமைய கிளிநொச்சி மாவட்ட செயலகத்திலும் அலுவலகம் திறந்து வைக்கப்பட்டது. கிளிநொச்சி மேலதிக மாவட்ட செயலாளர் நளாயினி இன்பராஜ் தலைமையில் குறித்த அலுவலகம் மாவட்ட செயலகத்தில் திறந்து வைக்கப்பட்டது. தொடர்ந்து ஜனாதிபதி தலைமையில் நடைபெறும் தேசிய நிகழ்வினை உத்தியோகத்தர்கள் நேரலையாக பார்வையிட்டமை குறிப்பிடத்தக்கது. நாட்டில் வெற்றிடமாக உள்ள அனைத்து பாடசாலைகளுக்குமான அதிபர் நியமனங்கள் உரிய முறைமையை பின்பற்றி நிரப்புவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக கல்வி உயர்கல்வி அமைச்சரான பிரதமர் ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் நேற்று வாய்மூல விடைக்கான வினாக்கள் வேளையில் நாடாளுமன்ற உறுப்பினர் அமில பிரசாந்த் எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கும் போதே பிரதமர் இவ்வாறு குறிப்பிட்டார். இது தொடர்பில் மேலும் தெரிவித்த பிரதமர், கடந்த அரசாங்கம் பாடசாலை அதிபர்களை நியமிக்கும் நடவடிக்கைகளில் பாரிய நெருக்கடிகளை ஏற்படுத்தியிருந்தது. எந்த ஒரு முறைமையையும் பின்பற்றாமல் பதில் அதிபர்களை நியமித்திருந்தது. அதனால் அவர்களுக்கும் சம்பந்தப்பட்ட பாடசாலைகளுக்கும் அநீதி இழைக்கப்பட்டுள்ளது. அந்த வகையில் இந்த விடயத்தில் தேவையற்ற பிரச்சினை ஒன்று உருவாக்கப்பட்டுள்ளது. உரிய முறையை பின்பற்றி தற்போது நடைமுறையில் உள்ள விதிமுறைகளுக்கு இணங்க அதிபர்களாக பதவி வகிக்க தகுதியுள்ளவர்களுக்கு அவர்களது கல்வி தகைமைக்கு அமைய நேர்முக பரீட்சை நடத்தப்பட்டு நியமனங்களை வழங்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. அதற்கிணங்க வெற்றிடம் காணப்படும் தேசிய பாடசாலைகளுக்கும் அதிபர்களை நியமிப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. அந்த வகையில் குறிப்பிட்ட பாடசாலைகளுக்கு என வேறு வேறு நடைமுறைகளை பின்பற்றாமல் அனைத்து பாடசாலைகளுக்கும் ஒரே விதமான முறைமையையே பின்பற்றி அதற்கான நடவடிக்கைகளை முன்னெடுத்து வருகின்றோம் என பிரதமர் மேலும் தெரிவித்தார். பாடசாலைகளில் நிலவும் அதிபர் வெற்றிடங்கள், பிரதமர் எடுத்துள்ள நடவடிக்கை. ஏற்பட்டுள்ள சிக்கல், ஓய்வூதியதாரர்களுக்கு வெளியான அறிவிப்பு. அர்ச்சுனா எம்பி விடுத்துள்ள பகிரங்க எச்சரிக்கை. போலீஸ் காவலில் உயிரிழந்த இளைஞன், நீதிமன்றம் பிறப்பித்துள்ள உத்தரவு. கிளிநொச்சியில் லஞ்ச ஊழல் ஆணைக்குழு அலுவலகம் திறந்து வைப்பு. மின்சாரம் தாக்கியதில் குடும்பஸ்தர் உயிரிழப்பு.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள Thadam News சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Thadam F M dot com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்து கொள்ளுங்கள்.